Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு பத்து டு பன்னெண்டு கிலோமீட்டர் வந்தால் போதும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காரத்தொழுவு ஏரியாவில் நல்லா அமராவதி பாசனத்துக்கு ரொம்பவே பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நாலரை ஏக்கருங்க. நாலரை ஏக்கரில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டு தாங்க. ஸோ மூணு ஏக்கர் அதுக்கு டாக்குமெண்ட்டுக்கு உண்டான பணம் மட்டும் நம்ம கொடுத்தா போதும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பை பண்ணிக்கலாம். வீடியோலேயே காட்டுற பாருங்க, மேலே பாருங்கள். அந்த வாய்க்கால் வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு இரநூறு மீட்ரு தான். இரநூறு மீட்ரு போனோம்னா அந்த மெயின் வாய்க்கால் வந்துடுங்க. மெயின் வாய்க்காலில் எப்போவுமே வருஷம் பூரா தண்ணி போயிட்டுருக்கும். ஸோ அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நம்மளுக்கு எந்த காலத்துலேயுமே வந்து தண்ணி பிரச்சனை வராதுங்க. தென்னை மரத்துக்கு எல்லாமே பத்து டு பதினஞ்சு வயசு எல்லாமே அளவான மரம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உரம் கொடுத்து மெயின்டைன் பண்ணால் உன்னி நல்லா காப்பில் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸுக்கு வந்துட்டு தனி கிணறு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா தனி சர்வீஸ் வந்துடுது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தோட்டத்துக்குள்ளேயே மாட்டு செட்டு ஒன்று போட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு மாடு கன்றுக்குட்டி இதெல்லாம் வளர்த்திட்டு இருந்ததுனால அவங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அளவான செட் ஒன்று போட்டு வச்சுருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கர் நம்ம எக்ஸ்ட்ரா இருக்குன்னு சொன்னாங்க இல்லைங்களா. ஒன்றரை ஏக்கர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாதாரணமாக நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். ஒரு ஏக்கராவுக்கு ஒரு வண்டி காய் போட்டிங்கன்னா கூட குறைஞ்சபட்சம் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை ஏக்கராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எப்படி இருந்தாலும் ஒரு ஒன்றரை வண்டி காய் உங்களுக்கு மாதம் இருபதாயிரம் ரூபா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாலிடாக அதில் வருமானம் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு மாட்டு பண்ணையே போடுறீங்க, வேறு ஏதாவது ஒரு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறீங்கனாலும் தாராளமாக நீங்கள் வந்து இந்த லேண்டை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மரத்துக்கு வயசு எல்லாமே பாருங்கள், எல்லாமே அளவான வயசு தான். இதில் வந்து ஒரு ஒரு சில மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா பட்டு போனதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடக்கன்னு போட்டிருக்கிறாங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும். எல்லாமே நல்லா தண்ணி சௌகரியம் இருக்கிற ஏரியாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த லேண்டில் அஞ்சு ஹெச்பி சர்வீஸு ப்ளஸ் கிணறு, போர்வெல்லு இதெல்லாம் சௌகரியமே வந்துடுது. இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போதுங்க ஒரு ஏக்கரின் விலை முப்பத்தி எட்டு லட்ச ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக கேட்குறாங்க. உங்களுக்கு வந்து காரத்தொழுவு கணியூர் ஏரியா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த காலத்துலேயே வந்து தண்ணி சௌகரியம் வந்து குறையே இருக்காது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கணியூர் ஏரியாவில் ஒரு வாய்க்கால் பக்கத்தில் லேண்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டு கண்டிப்பாக உங்களுக்கு சூட் ஆகுங்க. கண்டிப்பாக வந்து இந்த லேண்ட் பிடிச்சா மறக்காமல் உடனடியாக என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த லேண்ட் உங்களுக்கு சூட் ஆகலைனாலும் அடுத்தடுத்து நாங்கள் போடுற வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு சூட் ஆகுங்க. இது வந்து மேல் கிணறு தான். பெரிய ஒரு அறுபது அடி எழுபது அடி வந்து இருக்கிற மாதிரிலாம் இல்லைங்க. அளவான ஒரு கிணறு, மேல் கிணறு. ஆனால் தண்ணி சௌகரியம் இதில் நல்லா இருக்குங்க. போர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணி எடுத்து விட்டு இதில் வந்து அப்படியே உள்ள விட்டு பாய்ச்சிக்கலாங்க. இது வந்து தனியாக வந்து பெட்டி மாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்வீஸு. இந்த லேண்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.